வேட்பாளர் பட்டியல் தமிழ்நாடு
எப்போது
இன்று மாலை 6:30 மணிக்கு நடைபெறவிருந்த சீஃப் எலெக்ஷன் கமிட்டி இந்த குழு இன்று நேரமாகிவிட்டதால் நாளைக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. நாளைக்கு 10 மணிக்கு காலையில் முடிவு பண்ணி நாளை வேட்பாளர் பட்டியலை அறிவிப்போம்.
யார் யார்
அஜய்குமார் சொல்லிட்டு போனாரு, காலையில 10 மணிக்கே நாங்க அறிவிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு.
காலைல 10 மணிக்கு 10 மணிக்கு கூட்டம் போட்டு அறிவிச்சார்.
காலையில 10 மணிக்கு வேட்பாளர் பட்டியல் வெளிவருமா இல்ல கூட்டம் நடத்தப்பட்டு அதுக்கப்புறம்?
10 மணிக்கு கூட்டம், அரை மணி நேரத்தில் வந்துடும், அறிவிப்போம் காலையில்.
சார் சிட்டிங் எம்பிஸ்க்கு திரும்ப மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படுமா?
இல்லை, அதெல்லாம் நாளைக்கு முடிவு,
இல்ல திமுக 50% வந்து புதுசா வேட்பாளர்கள் புதுமுகமா இருக்காங்க, காங்கிரஸ்ல அந்த மாதிரி இருக்குமா?
நாளைக்கு முடிவு பண்ணுவோம். Will decide tomorrow இந்த சிஇசி.
சார், அந்த இது கோர்ட் மேட்டர்.
யா,
இப்ப ஆளுநர் தொடர்பான வழக்கு வந்து இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல விசாரணைக்கு வரும்போது ஏன் வந்து நாங்க உத்தரவு போட்டதுக்கு பிறகும் தமிழ்நாடு முதலமைச்சர் பரிந்துரை செய்ததுக்கு பிறகும் பொன்முடிக்கு அமைச்சர் பதவியை பதவியேற்க பதவி பிரமாணம் செய்து வைக்கவில்லை அப்படின்னு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி காட்டமான சில கருத்துக்களை
தமிழ்நாடு ஆளுநர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, தொடர்ந்து பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடக்குது. அந்த ஆட்சியின் அமைச்சரவை சட்டப்பேரவை கூடி ஒரு தீர்மானம் போட்டால் அந்த தீர்மானத்தை அவர் மதிக்க மாட்டார், திருப்பி அனுப்புவார், வருடக்கணக்கில் அவர் வைத்துக் கொள்வார். உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ இந்த ஆணை பிறப்பித்து நிறைவேற்றுங்கன்னா அதையும் மதிக்க மாட்டார். அவர் அரசியலமைப்பு சட்டத்தையே ஒரு மதிக்காத ஆளுநராக இருக்கிறார். ஆனால் உச்சநீதிமன்றம் இன்றைக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறது, உச்சநீதிமன்றத்தின் ஆணையை நிறைவேற்ற வேண்டும். யாரும் சட்டத்திற்கு மேலானவர்கள் கிடையாது, சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் தான். ஒரு பெரும்பான்மை ஆட்சி நடக்குது, அந்த பெரும்பான்மை ஆட்சியில் ஒரு கேபினெட்டுடைய டிசிஷன் கொடுக்குறாங்க, அதிகம் முடிவெடுக்க மாட்டார். அதற்கு பிறகு ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு முடிவை, அமைச்சராக இவர் இருந்தபொழுது ஒரு வழக்கில் அவருக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டு அந்த தண்டனையை உச்சநீதிமன்றத்தால் நிறுத்தி வைக்கப்படுகிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. எடுத்தங்கவிழ்த்தனும் அன்பு முதலமைச்சரோ சட்டப்பேரவை தலைவரோ முடிவெடுக்கலை. அதை லீகல் ஒப்பீனியன்லாம் வாங்கி சட்ட நிபுணர்களுடன் ஆலோசனை செய்து இவர் அமைச்சராக தொடரலாம் என்று அவர்கள் லீகல் ஒப்பீனியன் கருத்து சொன்ன பிறகுதான் இவர் ஆளுநருக்கு கடிதம் எழுதுகிறார். அந்த சட்ட திட்டங்கள் என்ன சொல்லுகிறது, உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுகிறது. ஆனால் அதையும் மதிக்காமல் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை நிறைவேற்ற மாட்டேன் என்று சொல்லுகிறார் என்றால் ஆளுநர் சட்டத்திற்கு மேற்பட்டவராக அவர் கருதி கொண்டிருக்கிறார். ஆகவே உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக பஞ்சாப் அரசு, தெலுங்கானா அரசு, இந்த டெல்லி அரசு எல்லாமே வந்து உச்சநீதிமன்றத்தில் ஆளுநர்களுக்கு எதிராக பல தீர்ப்புகளை வாங்கியிருக்கிறார்கள். அதே போன்று இந்த தீர்ப்பிலும் உச்சநீதிமன்றமே இதில் தலையிட்டு பதவி பிரமாணம் எடுப்பதற்கு ஏற்பாடு செய்வார்கள்.
நாங்க அதாவது இருமா, இதை முடிச்சிருவோம்.
சார், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து தற்போது போட்டியிடுறார் இல்லையா, அதை பத்தி சொல்லுங்க சார்.
இது இருமா,
இப்ப பாஜக கோவையில போட்டியிடுறதா அறிவிப்பு.
எங்கே போட்டியிடுறாரு, என்ன பண்ண, எப்படி போட்டியிடுவார் அவர்?
அறிவிப்பு வெளியாயிருக்கு பாஜகல இருந்து Third list.
அவர் என்ன சொல்லி ஓட்டு கேட்பார்? அவர் என்ன சொல்லி ஓட்டு கேட்பார்? நாங்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி மோடியை கூட்டிகிட்டு வந்து இந்தந்த வாக்குறுதியெல்லாம் கொடுத்தோம், 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டோம், பெட்ரோல் டீசல் விலையை குறைச்சிட்டோம், சிலிண்டர் விலையை குறைச்சிட்டோம், கள்ளப்பணம், கருப்பு பணம், தீவிரவாத பணம்லாம் வெளிநாட்டில் இருக்க மீட்டாந்து ஒரு ஒரு வாக்காளருக்கு 15 லட்சம் கொடுப்போம்னு சொன்னார் எங்கள் மோடிஜி, அதையும் கொடுத்துட்டோம். அதுக்கு மேலே வந்து இந்தியாவுடைய பொருளாதாரத்தை அமெரிக்காவுக்கு வல்லரசு நாடுகள் நிகராக நாங்கள் கொண்டு செல்வோம், அதையும் பண்ணிட்டாரு. நாங்களெல்லாம் இந்துக்கள், ராமேஸ்வரம் கோவிலை உலகத்தரம் வாழ்ந்த ஆலயமாக மாற்றுவோம் சொன்னார், அதையும் செஞ்சிட்டார். எதை செஞ்சார்? என்ன சொல்லி ஓட்டு கேட்க போகிறாரு? அதனால் மக்கள் தீர்மானித்திருக்கிறார்கள், மோடிக்கு தமிழ்நாட்டிலிருந்து தான் தகுந்த பாடம் புகட்டப்படும், மிகப்பெரிய தோல்வியை தழுவ போகிறார்கள்.
சார், தமிழக ஆளுநருக்கு நாளை வரைக்கும் கால அவகாசம் கொடுத்திருக்காங்க, காலக்கெடு கொடுத்திருக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு. ஆளுநர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நாங்க சொன்னாலும் நாங்க உத்தரவு போட்டாலும் நீங்க நடைமுறைப்படுத்த மாட்டீங்களா அப்படின்றலாம் பல கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க தமிழக ஆளுநர்.
சார், ஒரு சாதாரண கீழமை நீதிமன்றம் கொடுத்தாலே ஜனநாயகத்துக்கை மதிக்கின்ற அரசு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கின்ற அரசு உடனே அதை எதிர்கொண்டு நடவடிக்கை எடுக்கும்.
இது எதை காட்டுகிறது?
எனக்கு ஒன்றுமே என்னத்தான் இருந்தாலும் சூடு சுரணையே இல்லை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே நான் மதிக்க மாட்டேன் அப்படின்ற ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் தான் பதில் சொல்லும். அது கடுமையான பதிலாக இருக்குது
ஸோ அவர் என்ன நடவடிக்கை எடுக்க வேணும்? நாளைக்கு வரைக்கும் காலக்கெடு கொடுத்திருக்காங்க. நிறைய பேர் அவர் உடனடியாக பொன்முடிக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும், பதவி பிரமாணம் செய்து வைத்து விட்டு அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் கவர்னர் பதவியை அப்படின்லாம் கோரிக்கை வைக்கிறாங்க. நீங்க தமிழ்நாடு கட்சி தலைவர்
சார். நான் இன்னைக்கு இல்லை சார், தொடர்ந்து ஆளுநருக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் பேசி வருகிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய ஆளுநர் அவர் என்ன சொல்லி பதவி பிரமாணம் எடுத்தார்? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பினார். அவர் எங்கே பாதுகாக்கிறாரு? இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது? ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? எல்லாத்தையும் பட்டியலிட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, பல மாநிலங்களுக்கு சொல்லியிருக்கு. அதே பதில தான் இங்கேயும் சொல்லியிருக்கு. இந்த ரம்மி ஆகட்டும், எல்லா வழக்குகளையும் நீட் ஆகட்டும், எல்லாத்தையும் வச்சுருந்தார் கேபினெட் போட்டு அமைச்ச தீர்மானங்களை. அதற்கெல்லாம் உச்சநீதிமன்றம் தெளிவாக பதில் சொல்லியிருக்கு. நான் இன்னும் திருந்த மாட்டேன், எல்லாரையும் எதிர்ப்பேன் அப்படின்னா இதுக்கு மக்கள் தேர்தலில் எப்படியாப்பட்ட ஆட்சி நடக்குது, இந்த ஆட்சியாளருக்கு எப்படியாப்பட்ட ஆளுநரை தமிழ்நாட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள் என்று பதில் சொல்வார். ஓகே,
விழுவங்கோடுக்கு இப்ப சில வேட்பாளர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து 100க்கு மேற்பட்ட பேர் வந்து விருப்பம் மனு சொல்லியிருக்கதா சொல்லப்பட்டிருக்கு.
எல்லாமே நாளைக்கு, எல்லாமே நாளைக்கு, எல்லாமே நாளைக்கு 10 மணிக்கு மேலே பிடிச்சிடும்.
சார், தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல போட்டி போடுறார். அதே போல தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்கானா மாநில ஆளுநராக இருந்து புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநராக இருந்து ராஜினாமா செய்தவர், அவருக்கு சென்னையில வந்து வேட்பாளராக போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
சவுத் சென்னையில போட்டிடுறாங்க.
மத்திய அமைச்சர் எல் முருகன் நீலகிரி தொகுதியிலிருந்து போட்டியிடுகிறார். அவர் மத்திய அமைச்சராக இருக்கிறார். ஏற்கனவே மாநிலங்களவை எம்பியாகவும் இருக்கிறார். நயினார் நாகேந்திரனுக்கு திருநெல்வேலியிலிருந்து போட்டியிடுவதற்கு வாய்ப்பு கொடுக்கிறார். அவர் ஏற்கனவே எம்எல்ஏ இருக்கார்.
அதாவதுங்க, மக்களை நம்பி நிற்கின்ற அரசியல் இயக்கங்கள் வேற, இயந்திரங்களை நம்பி சந்திக்கின்ற இயக்கங்கள் வேறு. நாங்கள் மக்களை நம்பி சந்திக்கிறோம். மக்களுக்கு குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய தோழமை கட்சியான இந்த ஆட்சி சொன்ன வாக்குறுதியெல்லாம் 85-90 விழுக்காடுக்கு மேலே நிறைவேற்றி இருக்கிறாங்க. அது மாதிரி மோடியையோ அண்ணாமலையை எங்கள் மோடிஜி சொன்ன வாக்குறுதியை ஏதாவது ஒன்று நிறைவேற்றியிருக்கிறாரான்னு சவால் விட்டு சொல்கிறேன், சொல்ல சொல்லுங்கள். இப்போ நான் பட்டியலிட்டேன்ல, என்னென்ன சொன்னார் அவர்? நான் இந்து கோவில் ராமேஸ்வர ஆலயத்தை மாற்றி அமைப்பினார். ஏதாவது ஒரு கல் எடுத்து வச்சிருப்பாராங்க? உண்மைக்கு புறம்பான செய்தியை பிரபகண்டா செய்கிறது தான் மோடியோட வேலை, அண்ணாமலைய வேலை. அதனால் தமிழக மக்கள் அவர்களை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள்.
ஆளுநரை களை இறக்கி இருக்குது பாரதிய ஜனதா கட்சி, அதே போல மத்திய அமைச்சரை களை இறக்கியிருக்கிறாங்க, மாநில தலைவரை களை இறக்கியிருக்கிறாங்க. இதை எப்படி காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்கள் நிறுத்தி எதிர்கொள்ள போகுது?
இந்தியா கூட்டணி, குறிப்பாக காங்கிரஸ் வேட்பாளர்கள் மக்களால் அணுகுகின்ற, மக்களை அணுகுகின்ற, மக்களால் விரும்புகின்ற வேட்பாளர்களை நாங்கள் வேட்பாளராக களமிறக்குவோம். அவங்கெல்லாம் மக்களை நம்பிலாம் கிடையாது, இயந்திரத்தை நம்பி, பணத்தை நம்பி, காவிகளை நம்பி இறக்கி விட்டுருக்காங்க. ஆகையால் வந்து எங்களுடைய வேட்பாளர் எல்லா மக்களுக்குமான வேட்பாளர். அவங்க மக்கள் எல்லா மக்களுக்குமான வேட்பாளர்னு சொல்ல முடியுமா? இது ஜனநாயக நாடு. இது சொல்ல சொல்லுங்கள், எல்லா மக்களுக்குமான என்னுடைய வேட்பாளர்னு சொல்ல சொல்லுங்கள். பிரிவினை பேசுவாங்க, பிரிவினைவாதத்தை தூக்கி பிடிப்பாங்க.
முன்னாள் தமிழக அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டுல வந்து இன்னைக்கு இடி ரைடு நடந்திருக்கு.
இது எப்போ இருங்க, இந்த வழக்கு எப்போ ஆரம்பிக்கப்பட்டது, எத்தனை ஆண்டுகள் ஆகுது? நாங்கள் எத்தனை முறை பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கோம். எதற்காக இவ்வளவு தாமதம்? மிரட்டி பார்த்தாங்க, அதிமுகவில் வருவாங்களா, அதிமுக பாஜக கூட்டணியே வருமா அப்படின்னு. இவர்களை இணைத்து கொள்ள முயற்சி செய்தார்கள். அவங்க தெரிஞ்சிட்டாங்க இது எப்படியாப்பட்ட சக்தி, ஆக்டோபஸ், எந்த மாநில கட்சி வந்தாலும் முழுங்குற பாஜகன்னு கொஞ்சம் தெளிஞ்சு ஒதுங்கி இருக்காங்க. இப்போ இது முதல் ஆரம்பிச்சிருக்கு விஜயபாஸ்கர் வீடு. இன்னும் எல்லா இடத்துலையும் போவாங்க. இப்போ தமிழ்நாட்டு மக்கள் இதை பார்த்துட்டு இருக்காங்க. விஜயபாஸ்கர் மேலே எப்போ சோதனை போட்டாங்க? ராதாகிருஷ்ணன் நகர் இடைத்தேர்தல் அப்போ பண்ணாங்க 2016. இப்போ 5 வருடங்கள் பொறுத்து இப்போ நீ நடவடிக்கை எடுக்கிறேன்னா என்ன காரணம்? உங்கள் கூட கூட்டணியில் சட்டமன்ற தேர்தலில் இருந்தாங்களே 2021 அப்பயா நடவடிக்கை எடுக்கல, 2019 கூட்டணியில் இருந்தாங்களே அப்பயா நடவடிக்கை எடுக்கல. என்ன காரணம்னா, எதை ஒன்றாலும் நாங்கள் செய்வோம், அராஜக ஆட்சி செய்வோம், எல்லாத்தையும் பயன்படுத்துவோம். அதுதான் இதோடைய மக்கள்.
நேத்தைக்கு தான் தேமுதிகவுடன் அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இன்னைக்கு அடுத்த நாளே வந்து அவர் வீட்டுல வந்து ரைடு நடத்தியிருக்காங்க. இன்னும் பல ரைடுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? தேமுதிக பக்கம் இது போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார், இவங்க தான் சொல்கிறேனே, மற்ற எல்லா மாநிலத்திலையும் எடுத்து பாருங்க, சிவசேனா கட்சி ஆகட்டும், பீகார் ஆகட்டும், எல்லா கட்சிகளிலும் எங்கெங்கெல்லாம் இவங்க கூட்டணி வைக்கிறாங்களோ ஃபுல்லாக முழுங்க பார்ப்பாங்க. விழுங்க முடியவில்லைன்னா சிதைப்பாங்க. இப்போ சிதைக்கிற வேலை இறங்கியிருக்காங்க.
காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை எப்போ வெளியாகும்?
இன்னும் ஒரு சில தினங்களில் வெளியிடுவார்கள். நன்றிம்மா, thank you.
நன்றி. Thank you.